முருங்கை விதைகள், வால்நட் விதைகள், ஆமணக்கு விதைகள், கடல் பக்தார்ன் விதைகள், படிகார விதைகள், வெந்தய விதைகள், முள்ளங்கி விதைகள் போன்றவை விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். கருவுறாமை என்பது திருமணமான தம்பதிகள் தொடர்ந்து ஒரு வருடம் திருமணம் செய்து கொண்ட பிறகும் கருத்தரிக்காத ஒரு நிலை. இது முதன்மை மலட்டுத்தன்மை என்றும், இரண்டாம் நிலை மலட்டுத்தன்மை என்பது ஒரு குழந்தை பெற்ற பிறகு இரண்டாவது குழந்தை பெறாத நிலை என்றும் அழைக்கப்படுகிறது. காரணம் உலகளவில் குழந்தை இல்லாத தம்பதிகளின் விகிதம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணங்கள் நாகரிகமற்ற வாழ்க்கை முறைகள், மோசமான உணவு முறை, குறைந்தபட்ச உடற்பயிற்சி கூட இல்லாதது, மன அழுத்தம் மற்றும் பதட்டம். தம்பதிகள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. பொருளாதார பிரச்சனைகள், இளமையை சில நாட்கள் அனுபவிக்க கருத்தரிப்பை தள்ளிப்போட்டுவிட்டு பின்னர் குழந்தை பெறுவது பற்றி யோசிப்பது, மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் கருத்தடை மாத்திரைகளை பயன்படுத்துவது. ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க பாதை பிரச்சனைகள் உள்ளிட்ட பல காரணங்கள் மலட்டுத்தன்மைக்கு உள்ளன. ஆண்களுக்கான உடலியல் பிரச்சனை அசோஸ்பெர்மியா விந்தணுக்கள் இல்லாமை, ஆஸ்பெர்மியா விந்து இல்லாமை, ஒலிகோஸ்பெர்மியா குறைந்த விந்து எண்ணிக்கை, ஆஸ்தெனோஸ்பெர்மியா விந்து இயக்கம் குறைபாடு, டெரடோஸ்பெர்மியா விந்து அமைப்பு குறைபாடு, ஹைப்போஸ்பெர்மியா விந்து அளவு குறைபாடுகள், நெக்ரோசூஸ்பெர்மியா விந்துவில் சாத்தியமான விந்து இல்லாதது, பாலியல் செயலிழப்பு மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் குறைபாடு. பெண்களுக்கு உடலியல் பிரச்சனை புரோஸ்டேட் நீர்க்கட்டிகள், கருப்பை தசை கட்டிகள், எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோமா, நீர்க்கட்டி குழாய் அடைப்புகள், progesterone, oestrogen, prolactin, anti Mullerian hormone போன்றவற்றின் ஒழுங்கற்ற செயல்பாடு. சித்த மருத்துவம் சித்த மருத்துவத்தில் மலட்டுத்தன்மையை போக்க உதவும் சித்த மருத்துவ குறிப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. சித்த மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பயன்படுத்துவது சிறந்தது. பெண்களுக்கு ஒன்று அரசமர கிளையின் இலைகளை அரைத்து, மாதவிடாய் காலத்தில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டால் கர்ப்பம் ஏற்படும். உடல் ரீதியான காரணமின்றி குழந்தை பிறப்பை தாமதப்படுத்தும் பல பெண்களுக்கு இது வேலை செய்யும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரண்டு அசோகப்பட்டை, முருக்குப்பூ, கருஞ்சீரகம், மஞ்சள், சாதகுப்பை.
சோத்து கற்றாழை போன்ற மூலிகை மருந்துகள் சீரான மாதவிடாய்க்கு நன்மை பயக்கும். மூன்று விஷ்ணு கிரந்தி செடியை அரைத்து, மாதவிடாயின் முதல் மூன்று நாட்களுக்கு வெந்நீரில் சாப்பிட்டால் கர்ப்பத்தை தூண்டும். நான்கு புத்திர சேவி விதையை பொடி செய்து தேனுடன் கலந்து காலையிலும் இரவிலும் இரண்டு முறை சாப்பிட்டால் குழந்தை பேறு ஏற்படும். ஆண்களுக்கு ஒன்று முருங்கை விதை, கருப்பட்டி விதை, கஷ்குட்டை விதை, கடல் பக்ஹார்ன் விதை, படிகார விதை, வெந்தய விதை, முள்ளங்கி விதை போன்றவை விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இரண்டு விறைப்புத்தன்மை குறைபாட்டிற்கு நிலக்கடலை, நீர்விட்டான் கிழங்கு, அமுக்கரா கிழங்கு, பூமிஜாகரை கிழங்கு, சாதிக்கை, சாதிபத்திரி, மதனகாமாபூ, காகச்சாசை, வழுலுவை போன்ற மூலிகைகள் நல்ல பலனை தரும். மூன்று உடல் பருமனை குறைக்க தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தினமும் கெகலை பயிற்சி செய்தால் நல்ல பலன்களை பெறுவார்கள். அதிக கலோரிகள் கொண்ட இனிப்புகள், பேக்கரி உணவுகள் மற்றும் குப்பை உணவுகளை தவிர்க்கவும். நான்கு கணவனும் மனைவியும் மன அழுத்தம், துன்பம் அல்லது பதட்டம் இல்லாமல் ஒருமனதாக பிரார்த்தனைகளில் சேரும்போது, குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.